குமரி மாவட்டம் செருங்கோல் ஊராட்சிக்குட்பட்ட கிழங்குவிளை புலையன் விளை பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டு வயநாட்டை போல ஆபத்து ஏற்படும் அபாயம் இருப்பதால் ஆபத்தாக இருக்கும் பாறைகள் மற்றும் மண்ணை அகற்ற பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் செருகோல் ஊராட்சிக்குட்பட்ட கிழங்குவிளை புளியன்விளை சுற்றுவட்டார பகுதியில் சுமார் 300 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் மலையிலிருந்து மழை நேரங்களில் மண் சரிவு ஏற்பட்டு குடியிருப்பு பகுதிகளில் ராட்சத கற்கள் விழும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மழை நேரங்களில் இந்த பகுதிகளில் சில வீடுகளில் வசிக்கும் மக்கள் உறவினர்கள் வீடுகளில் தங்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. மேலும் கனமழை பெய்யும் போது மண் சரிவு ஏற்பட்டால் கேரளா மாநிலம் வயநாட்டை போன்று பெரிய அளவிலான விபத்து ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே தற்போது நான்கு வழிச்சாலை பணிக்காக இந்த பகுதியில் பாறைகள் அகற்ற அரசு அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் வரும் மழைக்காலம் துவங்கும் முன் விரைந்து நடவடிக்கை எடுக்க அபாயகரமான பாறைகளையும் மண்ணையும் அகற்ற வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்களுக்கு செருகோல் பஞ்சாயத்து புலையன் விளையில் அந்த 200 வீடுக்கு மேல் இருக்குது. ஆனால் பாறையும் மண்ணும் வந்து மழை சமயம் விழுந்துட்டே இருக்குது. நல்ல பாதிப்பாக இருக்குது. உயிருக்கு பயந்துட்டு தான் வீட்டில் இருக்க ஒரு சூழ்நிலை. எவ்வளோ பிள்ளைங்க கண்ணு காணாத நடக்க முடியாமல் எவ்வளோ பிள்ளைங்க இருக்குது. எல்லாருக்கும் அரசாங்கம் ஒரு பாதுகாப்பு தரணும்னு சொல்லி இந்த மலையும் மண்ணையும் நாலு வழி சாலைக்கு நாங்கள் எடுக்கிறதுக்கு அரசாங்கம் ஒத்துழைத்திருந்து இப்போ சில கய வஞ்சகர்களால் இதை தடுக்கிறதுக்கு பயங்கர நடவடிக்கையெல்லாம் எடுக்காங்க. அதையெல்லாம் முறியடித்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை தர வேணும்னு அரசாங்கத்தை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களுக்கு நாங்கள் இந்த புளியன்மலை பகுதியில் இருக்கோம். எங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப ஆபத்தாக இருக்குது. நான் ஒரு 7-8 வருஷமாக எங்கள் வீட்டு பின்னாடி வந்து இந்த பாறை வந்து மறைஞ்சு விழுந்ததில் நான் இடம் மாறி வீடை விட்டு இப்போ வெளியே வந்திருக்கேன். 7-8 வருஷமாக வெளியே வந்திருக்கேன். எங்களுக்கு இந்த மலை வந்து ரொம்ப ஆபத்தாக இருக்குது. இது வந்து இப்போ வந்து இந்த நாலு வழி சாலையை எடுக்க கவர்மெண்ட்டே இது வந்து எடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் சில வெளி ஆட்கள் வந்து இங்கே வந்து பயங்கர இடையூறு பண்ணுறாங்க. அது எப்படியாவது இதை ஒன்று எங்களுக்கு எடுத்து மாற்றி தரணும்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.